சிவசோதியில் சேர்வதற்கு முன்பாக பாடிய நிறைவு திருப்பதிகம் திரு கைலாய திருப்பதிகம் இத்திருப்பதிகமாகும். இத்திருப்பதிகத்திற்குரிய பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ஆதி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னரேக்கு உய்ப்பது, ஓதுவார்தமை நன்னரே குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே, நமச்சிவாயவே. ஏ ஏ நம்புவாரவர் நாவில் நவீற்றினால் வம்பு நான் மலர் வார்மது ஓப்பது செம்போனார் திலகம் உலகு கலாம் நம்பல் நாமும் நமச்சிவாயவே, நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு கங்கையில் எண்ணுவார் தக்கவானவராய் தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே, நக்கன் நாமம் நமச்சிவாயவே.
இயமன் தூதரும் அஞ்சுவரில் சொல்ல நயம் வந்தோத வல்லார் தமை நன்னினால் நியமம் தார் நினைவார்க்கு இனியானற்றி நயனல் நாமம் நமச்சிவாயவே. நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொல்வரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவர ஈடின் எல்லா தீங்கையும் நீக்குவரல் பரால் நல்லார் நாமும் நமச்சிவாயவே. நல்லார் நாமம் நமச்சிவாயவே. ஏ மந்தரம் மன பாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பக்கர்வரேன் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாயினராயின் ஒரு திறன் பிறவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நம சிவாயவே. வரதன் நாமம் நம சிவாயவே. இலங்கை மன்னனெடு தகடுக்கள் மேல் தலங்கொள் கால் விரல் சங்கரன் மூன்றலும் மலங்கி வாய் மொழி செய்தவர் உய்வகை நலங்குள் நாமும் நம சிவாயவே. நலம் கொள் நாமும் நம சிவாயவே. போதன் போதன கண்ணனும் மன்னல்தல் பாதம் தான் முடியே நெடிய பண்பராய் ஆதும் காண்பரிது ஆகி கலந்தவர் ஓதும் நாமும் நம சிவாயவே. மோதும் நாமம் நம சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையிலுன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டகர் பிறவிலரென்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட போதுசை நஞ்சுள் கண்டல் நமச்சிவாயவே நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே நமச்சிவாயவே. ஏ நந்தி நாமம் நமச்சிவாய என்னும் சந்தையாள் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் ஞான சம்பந்தன் சொல் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து எத்தவல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம். ஆரூரமந்தரசே போற்றி, சிறார் திருவையாறா போற்றி, எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
செய்க குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சி.